அரசிட்ட வந்து குமார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அரசி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவங்க சத்தம் கேட்டு எல்லாருமே வராங்க. என்னடா அரசியை பண்ணிட்டு இருக்கிற, நீ எதுக்காக அங்கே வந்து அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து அரசியை விடுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் குமார் வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்கும்போது மீனாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கையில ஒரு தோசைக்கல் கிடைக்க அந்த தோசைக்கல்லை வச்சு அவங்க குமாரோட தலையில ஒரே போடா போடுறாங்க. குமார் அப்படியே கீழே விழுந்துடவும் அப்ப கோமதி வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க, எதுக்கடா நீங்க வந்திருக்கிற, உன்னை யாருங்க வர சொன்னா, என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காகவே வந்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோமதி ரொம்ப நேரமா குமாரை போட்டு திட்டிட்டு இருக்கவும் ராஜி வந்து இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குமார் வந்து ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறமும் அவன் எந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து பக்கத்துல வந்து குமார் எழுப்புறாங்க. ஆனா குமார் வந்து எந்தவித அசைவும் இல்லாம இருக்கவும் இதை பார்த்ததுமே ராஜி வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. ஐயோ அக்கா அவன் உயிரோடு இருக்கிற மாதிரிக்கு தெரியல அப்படின்னு மீனா கிட்ட சொல்லவும் இதை கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கோமதி சொல்றாங்க, என்னடி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு ராஜை பத்தி கேட்கும்போது, ஆமாத்த அவன் எந்தவித அசைவும் இல்லாம இருந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது, டே எந்திரிடா எந்திரிடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து குமாரை போட்டு எழுப்புறாங்க. ஆனாலும் வந்து குமார் வந்து எந்தவித சத்தமும் இல்லாம இருக்கவும் இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மீனா சொல்றாங்க, ஐயோ நான் இப்படிலாம் நான் அடிக்கலையே, நான் லேசா தானே அடிச்சேன், எப்படியாவது அரசி அவங்ககிட்ட இருந்து காப்பாத்தணும்னு சொல்லி தானே அடிச்சேன், ஆனா இப்படி நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோமதி சொல்றாங்க, நம்ம சாமி கும்பிட வந்த இடத்துல இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுதே, இது எல்லாத்துக்கான அந்த நிக்கிறாளே இவாதான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை போட்டு திட்டவும் அப்ப மீனாவும் ராஜியும் வந்து கோமதி வந்து தடுக்கிறாங்க. அத்தை நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அங்க பாருங்க அரசி பயந்துகிட்டு அழுதுகிட்டு இருக்கிறா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கும்போது, பாருடி உன்னால பாரு, இப்போ மீனாவுக்கு வந்து இந்த மாதிரிக்கு நடந்திருக்குன்னா அதுக்கு நீ தானே காரணம், உன்னால நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இப்போ அரசி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் இப்படிலாம் வந்து குமார் மோசமானா இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்கம்மா, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் நம்ம கல்யாணத்தினால அப்படின்னு சொன்னதுனால தான் நான் அவனை லவ் பண்ணவே ஆரம்பிச்சம்மா, மற்றபடி எதுவுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து மீனா சொல்றாங்க, அரசி நீ அழாத, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குமார் பக்கத்துல வந்து அவங்க எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் குமார் எந்திக்கிறாம இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது குமாரோட மூக்கில் பார்க்கும்போது மூச்சு வர மாதிரிக்கு தெரியுது. அப்போ உடனே வந்து மீனா சொல்றாங்க, அத்தை அவன் சாகலை உயிரோட தான் இருக்கிறான் அப்படிங்கும்போது, என்னடி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அத்தை அப்படின்னு சொல்லவும், சரி தண்ணி வேணா தெளிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை முகத்துல தெளிக்கிறாங்க. ஆனா கையெல்லாம் அப்படி அசையுது, ஆனா வந்து எந்திக்கவே இல்லை. அத்தை இவன் உயிரோட தான் இருக்கிறான், நம்ம உடனே ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சொல்லவும் கோமதி வந்து ஆ சரி அவனை தூக்குங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா அவங்க செக் பண்ணிட்டு சொல்றாங்க, இவனுக்கு வந்து மயக்கத்துல இருக்கிறான், பேச்சு மூச்சு இல்லாம இருந்துட்டு இருக்கிறான், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து கீழே விழுந்துட்டான் அப்படின்னு பொய் சொல்லியிருந்தாங்க கோமதி. சரி நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனாலும் வந்து எந்தவித சுயநினைவு இல்லாம தான் அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கோமதி அதிர்ச்சி அடைகிறாங்க.
இப்போ என்னடி பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அடுத்த நாள் ஆயிருது. அப்போ உடனே வந்து மீனா வந்து ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, ராஜி இன்னைக்கு உனக்கு டான்ஸ் இல்லை, அதனால நீ கிளம்பு அப்படிங்கும்போது நான் எப்படிக்கா நான் போக முடியும், இப்படிலாம் உங்களெல்லாம் விட்டுட்டு அப்படிங்கும்போது இல்லை ராஜி, இதுவால உன்னுடைய டான்ஸ் வந்து தடைப்பட்டுறக்கூடாது, அதனால நீ கிளம்பு, கூட அரசியும் நீ கூட்டிகிட்டு போ, இங்கே இருந்தானா அரசி வந்து பயந்துக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ அரசியும் ராஜியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ராஜியும் அரசியும் இங்கே கோயிலுக்கு டான்ஸ் ஆடுறதுக்காக இங்கே ராஜி வரவும் அப்போ வந்து கதிரை பார்க்குறாங்க. கதிர் உடனே வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கவும் உடனே ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. ஆனாலும் இங்கே நடந்ததை நினச்சி அவங்க ஒரு வித கஷ்டத்துலையும் இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ வரமாட்டேன்னு நினச்சேன், நீ எப்படி வந்துட்ட, நீ வரமாட்டேன்னு சொன்ன அப்படிங்கும்போது ஆமாம் அப்படிதான் சொல்லுவேன், ஆனால் அதுக்காக நான் வராமல் இருந்துருவேனா என்ன அப்படிங்கவும் உடனே வந்து அரசி வந்து அமைதியாக இருக்கும்போது என்ன அரசி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு கதிர் கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா அப்படிங்கிறாங்க. என்ன உங்க ரெண்டோட முகத்தை பார்த்தாலே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை? ஆமா அம்மாவையும் அண்ணியும் எங்க அப்படிங்கும்போது அம்மாவும் அண்ணியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி உண்மையா சொல்ல வரும்போது உடனே பார்த்தோம்னா அவங்க ராஜி வந்து தடுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே வந்து டயர்டா இருக்கனால வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கவும் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அடுத்து பார்த்தோம்னா மூணாவது ரவுண்டு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே கதிர் வந்து வாங்க மூணாவது ரவுண்டு ஆரம்பிக்க போறாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மூணாவது ரவுண்டுல எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்கவும் அப்போ ராஜியோட பேரை கூப்பிடவும் ராஜி வந்து அவங்க டான்ஸ் ஆட போறாங்க. ஆனாலும் வந்து அங்கே வீட்டில் நடந்தது எல்லாத்தையும் நினச்சி அவங்க ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர் சொல்றாங்க, இங்கே பாரு ராஜி, இந்த டான்ஸில் நீ வந்து ஆடி நீ தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராஜியும் சரி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் மூணாவது ரவுண்டில் ஆடும் போது அவங்க கொஞ்சம் தடுமாறுதாங்க. ஆனாலும் எப்படியோ அவங்க ஆடி முடிச்சிருந்தாங்க. ஆடி முடிச்சதுமே எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க, சூப்பராக ஆடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ராஜிக்கு வந்து பரிசு கிடைக்குதா இல்லையான்னு சொல்லிக்கிட்டு அவளோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ராஜியும் அரசியும் வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருக்கவோ இப்போ கதிர் கேட்குறாங்க, என்ன ராஜி நீ தான் டான்ஸ் ஆடி முடிச்சுட்டே அப்புறமா எதுக்காக இப்படி இருக்கிற? ஓஹோ உனக்கு பரிசு கிடைக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறியா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் உன்னுடைய திறமையை வந்து நீ நிரூபிச்சேல்ல அதுதான் பெரிய விஷயமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ராஜிக்கு வந்து அவங்க நினைச்ச மாதிரிக்கே ரெண்டாவது பரிசு கிடைக்குது. இதை கேட்டதுமே வந்து ராஜியால சந்தோஷம் கூட பட முடியல. அடுத்து வந்து ரெண்டாவது பரிசு வந்து அவங்க பைக் கொடுக்கவும் அது வந்து கதிருக்கு வந்து கிஃப்டா கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு கதிர் வந்து ரொம்பவே thanks சொல்றாங்க. உனக்காக தான் இந்த டான்ஸே நான் வந்து ஆடினேன், நான் நினைச்ச மாதிரிக்கே வந்து பைக்கு கிடைச்சிட்டு அப்படிங்கிறாங்க. அடுத்து அரசி அளவும் உடனே வந்து கதிர் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ராஜி குமாரை பத்தின நடந்த எல்லா விஷயத்தையும் உண்மையை சொல்லியிருந்தாங்க கதிர்கிட்ட. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.